தான். அதுக்காக நம்ம வந்து சும்மா வாதாடணும் வழக்காடணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. வசன பிரகாரம் தப்பாம். அது என்ன போட்டிருக்கு பாருங்க, நீங்கள் ஒரு ஒரு வழக்காடுறது ம் ஆ குற்றமாக தான் இருக்குது. எவ்விதத்திலும் எப்படி சுற்றி போனாலும் அப்படிதான். சில விளக்கம் கொடுப்பாங்க, இல்லை நான் அதுக்காக அப்படி செஞ்சேன் இருக்கா, இல்லை விளக்கமே கொடுக்காதீங்க. நீங்கள் நிரபராதியாகும்னு சொல்லி விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது விளங்கவே விளங்காது. விளக்கமே கொடுக்காதீங்க. எல்லாரும் விளக்கம் கொடுத்தா தப்பிச்சிடலாம். நீங்கள் விளக்கம் கொடுத்தாலே அங்கே சிக்கல் தான். நீங்கள் நிரபராதிக்கு என்ன செய்ய தயவுசெய்து விளக்கம் கொடுக்க. யார் விளக்கம் கொடுப்பா தெரியுமா? நிரபராதிக்கு விளக்கம் கொடுக்க யார் கொடுப்பா தெரியுமா? அந்த தப்பு செஞ்சிருப்பான். அவன் தன் குற்றத்தை மறைக்கிறதுக்காக என்ன செய்வான்? ஒரு விளக்கம் கொடுப்பான். இவன் தான் என்ன செய்வான், எப்படியாவது அவங்ககிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது விளக்கம் கொடுத்து அவனை ஏமாத்தணும்னு பார்ப்பான். எவ்விதத்திலும் தப்பு தான். நீங்கள் குற்றம் செஞ்சு நிரபராதியாக நீங்கள் மறைக்க நினைச்சாலும், மறைச்சி நிரபராதி நினைச்சாலும் அது எவ்விதத்திலும் தப்பு தான் சொல்கிறார் வழக்காடுனா. அதே நீங்கள் குற்றம் செய்யாமல் இருந்து நீங்கள் வழக்காடினா.